சுவையான சூப்பரான மாங்காய் பச்சடி செய்யலாம். நான் இன்றைக்கி பங்கனப்பள்ளி மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த வெரைட்டி மாங்காயில் வேணாலும் செய்யலாம். மாங்காய் கட் பண்ணது ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், வரமிளகாய் 1, பச்சை மிளகாய் 1, கடுகு 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன். இப்போது ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வாணலி கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். எண்ணெயில் வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு 4-5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் மாங்காய் வேகும். இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா மசிஞ்சு வரணும் கையில். நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த வெல்லத்தை தண்ணி விட்டு கரைச்சி வச்சு அதையும் சேர்த்திக்கலாம். வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறம் 4-5 நிமிஷம் வேகட்டும். இப்போ சுவையான சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாவுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.